எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிகைக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் அந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் வந்து சொல்லிக்கிட்டு இந்த சேப்ராஸில் அடுத்து நம்ம ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல அந்த ஐம்பத்தொம்பதாவது பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதனுடைய பொழிப்புரையை நம்ம வந்து பார்க்கலாம். ஓரிடத்து இருத்தல் மாயா உரு நிறைந்திடுதல் ஒன்றாம், பேரிடத்து உரைதல் தானே பிறங்கு அறிவாகி நிற்றல், சோர் உடை சடம் நிகழ்த்தல் எனும் இவை சொல்லார் நல்லோர், ஓரிடத்து உணரும் உண்மை ஒளி தரும் உபலம் போலும் அப்படின்னு அந்த பாடல் வந்து இந்த செயல் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொழிப்புரை என்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதனுடைய கருத்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் என்ன உயிரினுடைய தன்மை எப்படி இருக்கும், அந்த உயிர் எங்கே இருக்குது, இந்த மாதிரியான சில கருத்துக்களை வந்து ஒவ்வொரு சமயத்தார் அல்லது ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதனை வந்து சைவசித்தாந்தம் மறுத்து வந்து வந்து சொல்லக்கூடிய விஷயங்களை தான் இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஆன்மா எங்கே இருக்குது, உடலில் அது எப்படி வந்து அது அறியுது, இந்த மாதிரியான சில கருத்துக்களை மறுத்து சைவசித்தாந்தம் வந்து காரணத்தோடு நமக்கு வந்து எடுத்துரைக்காங்க. அதுதான் இந்த பாடலில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து அதை என்னன்னு பார்க்கலாம். ஆன்மா ஓர் உடலிலிருந்து அறியும் காலத்து இதயத்தில் புல்நுனியில் தங்கும் பனித்துளி போல இருந்து அறியும் என சிலர் கூறுவர். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மா அந்த உடலிலிருந்து அறியிற காலத்தில் இந்த இதயத்தில் புல்லு நுனியில் தங்கக்கூடிய அந்த பனித்துளி மாதிரி இருந்து எல்லாத்தையும் அறியுதுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? மற்றும் சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மா உடம்பின் அளவு நிறைந்து நின்று அறிந்திடும், இந்த உடம்பு ஃபுல்லாகவே அது நிறைஞ்சு நின்று வியாபகமாக இருந்து அது அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சைவசித்தாந்தம் என்ன சொல்லுது, இரண்டும் பொருத்தமற்றன அப்படின்னு சொல்லுது. அடுத்து வேறு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஆன்மா என்பது இறைவனை போல எங்கும் நிறைந்து அறியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்தும் பொருந்தாதுன்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. இனி சிலர் என்ன சொல்கிறாங்க, ஆன்மா அறிவு வடிவாகியே நிற்கும், அதனுடைய முன்னிலையில் கரணங்கள் தொழிற்படும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. இந்த கருத்தும் பொருத்தமற்றது அப்படின்னு சொல்லி சைவசித்தாந்தம் சொல்லுது. பின்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, ஆன்மா தானே அறியும் வல்லமை உடையது, அதனுக்கு ஒருவர் அறிவிக்க வேண்டும் என்பது இல்லை என்பர் சிலர் கருத்து. இந்த கருத்தும் தவறு என்று சைவசித்தாந்தம் சொல்லுது. வேறு சிலரோ மனம் முதலிய கருவிகள் உயிருக்கு அறிவை தருவனவே அல்லாமல் உயிர் அறிவற்றது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. இதுவும் தவறான கருத்து அப்படின்னு சைவசித்தாந்தம் நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? சைவசித்தாந்தம் சொல்லுது. அப்போ அந்த சைவசித்தாந்தம் உணர்ந்த நல்லோர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உயிர் உணர்கின்ற அந்த தன்மையை வந்து ஆய்ந்து பார்த்து ஆராய்ந்து பார்த்துட்டு அது அந்த உயிரினுடைய தன்மை எப்படி இருக்கான் அந்த ஓமை சொல்கிறாங்க.
ஒளி தரும் படிகத்தின் இயல்பு போல சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை உடையது அப்படின்னு உயிரினுடைய தன்மையை சைவசித்தாந்தம் உணர்ந்த நல்லோர்கள் ஆ அந்த உயிர் உணர்கின்ற தன்மையை ஆராய்ந்து பார்த்து நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ அந்த படிகக்கல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த படிகக்கல் வந்து எப்படி தன்னை அடுத்த பொருளினுடைய நிறத்தை தன்னுடைய நிறமாகவே அது காட்டும். இந்த படிகக்கல்லானது எவ்வாறு தன்னை அடுத்த பொருட்களின் நிறத்தை பொருட்களினுடைய நிறத்தை தன்னுடைய நிறமாக காட்டுதோ அதுபோல ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாய் நின்று அறியும். அப்போ எதது கூடெல்லாம் அந்த ஆன்மா வந்து சேருதோ அப்போ அதனதன் தன்மையை அது வந்து பெற்றதாக நிற்கும், பெற்று நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து அப்போ இப்படி தான் இந்த இதை தான் வந்து உயிரினுடைய தன்மைன்னு இந்த சைவசித்தாந்தம் உணர்ந்த நல்லோர்கள் சொல்லுதாங்க. சரி, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொன்னாங்க இல்லையா, அதுக்கு அதை வந்து சைவ சித்தாந்திகள் வந்து மறுத்து காரணத்தையும் அதுக்கு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல என்ன சொன்னாங்க, இதயத்தில் பனித்துளி போல இருப்பது ஆன்மா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இந்த ஆன்மா வந்து அந்த ஒரு உடலில் ஒரு ஒரு உடல்ல இருந்து அறியும் காலத்தில் இதயத்தில் அந்த பனி புல் நுனியில் இருக்கக்கூடிய அந்த தங்கக்கூடிய பனித்துளி போல இருந்து அறியும் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அது வந்து அதுக்கு வந்து சைவ சித்தாந்தம் அந்த சித்தாந்த நல்லவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல அது இருக்கும், இந்த இதயத்தில் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கல்ல சிலர், அது அப்படி ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் ஆன்மாவுக்கு உருவம் உண்டுன்னு ஆயிரும். அதே மாதிரி அது அறிவற்றதாகவும் ஆகும், அழியும் தன்மை உடையதாகவும் அது ஆயிரும் அப்படின்னு எடுக்க வேண்டியது வந்துடும். அதனால் இந்த கருத்து குற்றப்படுவதால் நல்லோர் வந்து என்ன நல்லோர்கள் வந்து இப்படி சொல்ல மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னுடைய அர்த்தம் என்ன, இப்போ ஒரு இடத்துல தான் இது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு வடிவம் இருக்குன்னு ஆயிரும், அதுக்கு ஒரு அது வந்து ஒரு உருவம் அதுக்கு இருக்குன்னு ஆயிரும், ஒரு அறிவற்றதுன்னு ஆயிரும், அழியும் தன்மை உடையதுன்னு ஆயிரும். அதனால் உயிர் வந்து அப்படி நம்ம சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா உயிர் அப்படிங்கிறது நித்த பொருள். அதனால் இந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல இந்த உடம்புல வந்து இதய பகுதியில் இந்த மாதிரி புல்லு நுனியில் தங்கக்கூடிய பனித்துளி மாதிரி இருந்து அறியுது அப்படின்னு சொல்கிறது தவறு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவ்வாறு இதன் பின்னாக்கூடிய வர வரும் கருத்துக்களையும் இந்த சைவ சித்தாந்திகள் அல்லது சைவசித்தாந்தம் கற்ற அந்த நல்லோர்கள் வந்து அதை மறுத்து சொல்கிறதையும் இங்கே காரணத்தோடு சொல்கிறாங்க, அதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது மற்றொரு சாரார் என்ன சொல்கிறாங்க, ஆன்மா உடல் முழுவதும் நிறைந்து நின்று அறியும் அப்படின்னு ஒரு சிலர் சொன்னாங்க இல்லையா. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படின்னா இந்த உடல் வளரும் போது அதை மறுத்து சைவ சித்தாந்தம் வந்து சொல்கிறாங்க, அப்படி நீங்கள் வந்து உடல் முழுவதும் அது நிறைந்து நின்று இந்த ஆன்மா அறியும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த உடல் வளரும் போது ஆன்மாவும் வளரும்.
இந்த நோய் முதலியவற்றால உடல் வற்றும் போது ஆன்மாவும் சுருங்கிரும் அப்படின்னு நம்ம எடுக்க வேண்டி வந்துடும். அந்த அப்போனா நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர்ப்படங்கள் அப்படிங்கிற அந்த ஐந்தும் உயிருக்கு எப்படி நிகழுதுன்னு நம்மளால் விளக்கி சொல்ல முடியாது. அதே மாதிரி ஐம்பொறிகளும் புலன்களை ஒரு காலத்தில் நுகராமைக்கு விளக்கம் சொல்லவும் முடியாது. இப்போ நம்ம தூங்கும்போது ஐம்பொறிகள் புலன்கள் அங்கே வந்து ஒன்றும் நடக்காது இல்லையா, அதுவும் நம்ம விளக்கம் சொல்ல முடியாது. அப்போ ஆணையின் யானையினுடைய ஆன்மா பெருசு, எறும்பினுடைய ஆன்மா சிறுசு அப்படிலாம் சொல்ல வேண்டி வந்துடும். அதனால் இந்த கொள்கை பொருந்தாது, தவறு அப்படின்னு சொல்லி சைவசித்தாந்தம் காரணத்தோடு அதை மறுத்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்தது சிலர் என்ன சொல்கிறாங்க, உயிர் வந்து இறைவனை போல எங்கும் நிறைந்து அறியும் அப்படிங்கிற கொள்கையும் பிழையுடையது அப்படின்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. ஏனெனில் உயிர் அந்த உயிர் வந்து பிறந்து பிறந்து இறந்து வருது இல்லையா அந்த உடல் எடுத்து. அப்போ இந்த ஐந்து அவத்தைப்படுது. புலன்களை ஒவ்வொன்றாக அறிகிறதே அல்லாமல் அது ஒருங்கே அறிவது இல்லை. புலன்களை ஒவ்வொ ஒன்றொன்றாக அறிகிறதே அல்லாமல் ஒருங்கேயும் அறிகிறது கிடையாது. எனவே இந்த கொள்கையும் பொருத்தமற்றதுன்னு சைவசித்தாந்தம் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இறைவனை போல எங்கும் நிறைந்து அறியும்னு சொல்கிறாங்க. எங்கும் இருந்துலாம் அது நிறைந்து அறியறது கிடையாது, ஒன்று ஒன்றா தான் அறியும். அது மட்டும் இல்லாமல் உயிர் வந்து உடம்பை எடுத்து பிறந்து பிறந்து அது வருது இல்லையா, ஐந்து அவத்தைக்கு உள்ளாகுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த கொள்கையும் தவறுங்கிறாங்க. அடுத்தது ஆன்மா அறிவே வடிவாய் நிற்பதுன்னு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா உறங்கும் காலத்திலும் உயிர் இருந்தும் கருவிக்கரணங்கள் தொழில்படாதது ஏன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆன்மா அறிவே வடிவாய் நிற்குது அப்படின்னா நம்ம உறங்கும் போதும் அந்த அறிவு செயல்படணும்ல, அந்த க கருவிக்கரணங்கள் தொழில்படணும்ல, அது படலையே, அப்போ அதுவும் தப்பு தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதையும் அவங்க பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த விடையும் பொருந்தாது. அடுத்தது உயிர் தானே அறியும் அப்படின்னு சிலர் சொன்னாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்க, அதற்கு ஒருவர் அறிவிக்க வேண்டியது இல்லை அப்படின்னு அந்த சொன்ன கருத்தும் பிழையானது. ஏன்னா பொறிகளின் துணையும் உட்கரணங்களுடைய துணையும் இல்லாமல் உயிருக்கு அறிவு நிகழ்வது இல்லை என்பதிலிருந்து இந்த கருத்தும் தவறு தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா உயிர் தானே எதையும் அறியாது, பிற பொருள்கள் அறிவிக்கவே அறியக்கூடியது. அப்போ இந்த ஐம்பொறிகள் உட்கரணம் அந்த அகக்கரண அந்த உட்கரணங்களின் துணை இல்லாமல் உயிருக்கு அறிவு நிகழாது. அதனால் அந்த உயிர் தானே அறியுன்னு சொல்கிறது தப்பு அப்படின்னு சைவசித்தாந்தம் சொல்லுது. அடுத்தது மற்றொரு சாரார் என்ன சொல்கிறாங்க, உயிர் அறிவற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு மனம் முதலிய கருவிகள் வந்து அறிவை விளைவிக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுவும் தப்புன்னு சொல்கிறாங்க. ஏன், மனம் முதலிய கருவிகள் வந்து அந்த கருவிகள் ஜடம், ஜடம் வந்து ஒரு நா ஒரு காலத்தும் அறிவுடை பொருள் வந்து ஆகிறது கிடையாது. அப்போ அந்த ஜடப்பொருளாக இருக்கும்போது அது எப்படி உயிருக்கு அறிவை கொடுக்க முடியாது. அறிவற்ற ஒரு பொருளுக்கு மனம் முதலிய அறிவற்ற பொருட்கள் அறிவினை உண்டாக்குதல் என்று கூறுதல் முற்றிலும் பொருந்தாது அப்படின்னு அதையும் சைவசித்தாந்தம் மறுத்து சொல்லுது. சைவ சித்தாந்தத்தின் கொள்கைப்படி உயிர் உணர்த்த உணர்வது, அதாவது உயிர் வந்து உணர்த்த உணர்வது, அதாவது அறிவித்தால் அறிவது, சத்தையும் அசத்தையும் அறியும் ஆற்றலை உடைய சதசத்து அப்படின்னு உயிரினுடைய தன்மையை நமக்குங்க சைவ சித்தாந்த கொள்கைப்படி நமக்கு எடுத்து சொல்றாங்க. சைவ சித்தாந்தத்தின் கொள்கைப்படி உயிர் உணர்த்த உணர்வது, அதை அறிவித்தால் தான் அறியும் இல்லையா? அதாவது அறிவித்தால் அறிவது, அதை தான் உயிர் உணர்த்த உணர்வது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உயிர் சத்தையும் அசத்தையும் அறியும் ஆற்றலை உடையது. அதனால் அந்த உயிருக்கு பேர் சதசத்து. அப்போ இறைவனையும் அறியும், இந்த மலங்களை பாசத்தையும் அது அறியும், ரெண்டையும் அறியக்கூடிய சதசத்து. இந்த உலகத்தையும் அறியும், இறைவனையும் அறியும். அது சார்ந்ததன் வண்ணமாம் தன்மையுடையது. முதல்ல பார்த்தோம், ஏதோதோடு இப்போ கட்டு நிலையில் இந்த மலங்களோட சார்ந்து இருக்கும்போது, இந்த உடம்போடு சார்ந்து இருக்கும்போது அதுவாக அதன் தன்மையே அது தன் தன்மைன்னு நினைக்கும். முக்தி காலத்தில் சிவத்தோடு சேரும்போது சிவத்தன்மையை தன்னுடைய தன்மையாக அது வந்து சார்ந்து நிற்கும். அதைத்தான் சொல்கிறாங்க, இந்த உயிரினுடைய தன்மை எப்படி சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை உடையது. இக்கருத்துக்கள் யாவும் இதுவரை கூறப்பட்ட பாடல்களில் தெளிவுற விளக்கப்பட்டன அப்படின்னு சொல்லி இதை வந்து நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் அந்த உயிர் அப்படின்னா இப்போ அந்த அந்த மறுத்து மறுத்து சொல்லும் போது அந்த காரணத்தை சொல்கிறாங்க. அப்போ அந்த காரணம் தான் உயிரினுடைய அந்த உண்மையான ஒரு நிலை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இதன் மூலம் இல்லையா? அப்போ அந்த உயிர் இப்போ எப்படிப்பட்டது, அது வந்து அறிவுள்ளது, அது வந்து அறிவித்தால் தான் அறியக்கூடியது, உயிருக்குன்னு ஒரு உருவம் கிடையாது, ஒரு வடிவம் கிடையாது, அது நித்த பொருள். இந்த மாதிரி அவங்க மறுத்து சொல்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரியும். இதனுடைய தன்மை பற்றி நம்மளால் அறிஞ்சு கொள்ள முடியும். அப்புறம் வந்து இது வந்து சதசத்து அப்படின்னு சொல்கிறாங்க. உயிரை சத்தோடும் சேரும் அசத்தோடும் சேரக்கூடியது இது, அதனால் உயிருக்கு பேர் சதசத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் வந்து சார்ந்ததன் வண்ணமாய் திகழக்கூடியதான் அந்த உயிரினுடைய தன்மைன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து எல்லாத்தையும் தானே அறியாது, அறிவித்தல் தான் அறியும் அப்படின்னும் நமக்கு வந்து இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த இது வந்து உயிர் உயிர் வந்து அறிவற்றதுன்னு சொல்கிறது தப்பு. உயிர் சித்த பொருள், அது அதுவும் வந்து சிற்றறிவுடைய உடையது தான், அறிவுடைய பொருள் தான் அப்படிங்கிறதே இங்கே நமக்கு எடுத்து சொல்லி அந்த பல பல அந்த சிலர் வந்து எப்படியெல்லாம் உயிர் இருக்கும் அதனுடைய தன்மை என்னன்னு சொல்லுறதுக்கு மறுத்து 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 காரணத்தோடு நமக்கு வந்து அதை மறுத்து சைவசித்தாந்தம் சொன்னதை இந்த பாடலில் நமக்கு விளக்கி சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.